கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் ஒரே முட்டை இருங்க, எல்லாரும் ஏழா நிக்காதீங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்க. நான் கேரம் போர்டு இடத்துல சுத்தி நிக்காதீங்க. அண்ணா தயவுசெய்து நான் ஒரு இடத்துல கேமராமேன் கூட ஒரு சுத்தி நில்லுங்க. ஒரு இடத்துல நீங்க மொத்தமா. அண்ணா கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க, ஃப்ரீயா போங்க, உள்ள போற வரைக்கும் பிளான் பண்ணாங்கன்னா ஆ கொஞ்சம் கூட்டம் கூட்டமா போய் உள்ள இருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரீயா வாங்க. நீங்க ஃப்ரீயா வந்தா அவர் ஃப்ரீயா இருப்பாரு, எல்லாமே பார்க்கலாம். அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. விஜய் விஜய் போ. பசங்க விளையாண்டு இல்லைங்கடா. டேய் பேட் வச்சு இல்லைங்கடா, பசங்க லைனா இல்லைங்கடா. பாபு பாபு லைனா இல்லை, இந்த பக்கம் டீம், இந்த பக்கம் டீம். மணிஷ் இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம் வா. அண்ணா கொஞ்சம் கிரவுண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இவ்வளவு கூட்டம் கூட்டமா என்ன பண்ணா? ஆ ஆ கேமராமேன் அண்ணா கொஞ்சம் போனா அப்படி வேணா.
அண்ணா இங்க இங்க அண்ணா கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்கண்ணா அவரை. அண்ணா கொஞ்சம் நோத்து போங்க கேமராமேன், கொஞ்சம் வெளியே பால் போட வெளியே விடுங்க. நீ வாங்க வாங்க பால். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஏறுமா ஏறுமா.
பின்னாடி வாங்கண்ணா, கபடி ஆயிட்டு இருக்காங்க. லைனா இல்ல, லைனா இல்ல, லைனா இல்ல, லைனா இல்ல, லைனா இல்ல, லைனா இல்ல.
தம்பி அப்படியே அப்படியே சுத்துறா, அப்படியே சுத்துறா. நான் போடவே போனா கொஞ்சம் தள்ளி வேணா. கொஞ்சம் தள்ளி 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 தள்ளி. சரிண்ணா சரிண்ணா, வா வர சொல்லலாம் வர சொல்லலாம் வர சொல்லலாம். ஆட வைக்க சொன்னா. ஆறு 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 ஆறு.
மேல கிளை போட்டு என்ன பண்ணுங்க, தள்ளி போங்க.
போதும் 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 போமா. வேற குறு குறுக்க வந்து உயிர் எடுத்துங்கிறாங்க.
பின்னாடி வாண்ணா, கொஞ்சம் பின்னாடி கோச்சுக்காத,
தம்பி உட்கார உட்கார.
கொஞ்சம் பின்னாடி, இன்னும் கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பொண்ணு போனா.
தள்ள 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 போனா.
பின்னாடி நானே குறுக்க வந்துட்டா நாங்க தான் எடுக்கிறது.
அப்படியே நில்லுங்க அண்ணா, அப்படி வேணாம் அண்ணா, அப்படி நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நீங்க ஒரு இதுவே இல்லாம இருக்கீங்க, என்ன கேமரா இருக்கீங்க தெரியல. பின்னாடி வாங்க அண்ணா, கொஞ்சம் அப்படியே வழி விடுங்கண்ணா. இப்படி வாங்க, அப்படி வாங்க. அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா, அவங்கள பார்க்க விடுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா.
தலை தான் மறியுது ஃபுல்லா, அவங்க நான் எடுக்க முடியல.
அண்ணா நீங்க ஒரு இடத்துல நின்னா உங்களுக்கு கரெக்டா வரும், கூடயே போகணும்னு ஆசைப்படாதீங்க.
நீ தான் குறு குறுக்க வந்துங்கிற, எப்படி எடுக்கிறது?
நில்லு நில்லு, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லு.
அதான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சைட்ல வாடா. போயிட்டு இருக்கா? ஆ எதுக்கு இருக்கா? நானே கேபிள் அவுக்குங்கண்ணா, கேபிள் கேபிள்.
வணக்கம் விக்னேஷ். புதிய தலைமுறை தற்பொழுது
சார்பாகிறாரா? சார்பாகிறாரா?
ஆ?
இங்க வந்து கொஞ்சம் இங்க சார், இங்க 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 சார்,
மொத்தம் மொத்தம் ஒன்பது கிரவுண்ட், ஒன்பது ஒன்பது கிரவுண்டு. கொஞ்சம் நேரம் கேட்டுக்க. ஒன்பது கிரவுண்டு ஓஎஸ்ஆர் லேண்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இது நான் டெவலப் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு டெவலப் பண்ணணும்னு கேட்டாரு. நாங்க இப்ப மாநகராட்சியிலிருந்து அவர் கேட்கறத டெவலப் பண்றதுக்கு சொல்லியிருக்கோம். இந்த பக்கத்துல இன்னொரு இடம் இருக்காட்டுக்கு பூங்கா, இதே அளவு அதையும் வந்து டெவலப் பண்ணி தரணும். அதையும் மாநகராட்சி நிதியிலிருந்து அதை டெவலப் பண்ண டெவலப் பண்றதுக்குள்ள ஏற்பாடு பண்ண போறோம். வேற என்ன கேளு சொல்லுங்க
சார், அக்டோபர் மாசத்துல வடகிழக்கு பருவமழை துவங்குது.
சார். ஏற்கனவே அதற்காக தனியா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து செயலாளர்கள் அனைத்து அமைச்சர்களையும் கூப்பிட்டு கூட்டம் போட்டு எல்லா இடத்துலையும் மழை வரப்போகுது, ஆனால் ஏற்கனவே செய்ய வேண்டிய அடிப்படை வேலைகளை செய்ய சொல்லி உத்தரவு தந்து அந்த வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த மெட்ரோ ரயில் நடைபெறுகிற இடத்துல சில ஒரு சில இடங்கள்ல பிரச்சனை இருக்கு, அதையும் பார்க்க சொல்லி சொல்லிட்டாங்க. மெட்ரோட அவர் சித்திக்கு ஐஏஎஸ் அவரும் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆகாய தாமரை அகற்ற பணியை ஆரம்பிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே எங்கெங்க சில்ட் இருக்கு அந்த சில்ட் எல்லாம் எடுக்கிறதுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கோம். டபிள்யூஆர்டிக்கும் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு எந்தெந்த இடத்துல எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி. எனவே வரப்போற மழை எது இருந்தாலும் எதிர்கொள்வதற்கு நிர்வாகம் நிறைய முறையில மாண்பு முதலமைச்சருடைய வேண்ட ஆலோசனைப்படி அது செய்யறதுக்கு சரியா இருக்கும்.
பொதுக்குழு எந்த அளவுக்கு
சார், பல்வேறு
மழைநீர் வடி
உத்வேகமா இருக்கு சார்?
இடங்கள்ல வந்து
மழைநீர் வடிகால் பணி முழுவதுமாக முடிந்து விட்டதா?
பொதுக்குழு
ஏன்னா இரண்டு கட்டமா பண்ணிட்டு இருந்தீங்க. மழைநீர் வடிகால் பணி சென்னை முழுவதுமாக முழுவதுமாக முடிந்து இருக்கிறதா? எந்த அளவுக்கு இருக்கு?
அது எல்லா பணியும் முடிஞ்சிட்டு கொஸ்தலையாறு மட்டும் நடந்துகிட்டு இருக்கு. கொஸ்தலையாறு மட்டும் இருக்கு, பாக்கி பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ளூர் உள்ள லோக்கல்ல நடக்கிற வேலையெல்லாம் நம்ம தெருவில் நடக்கிற சாலைகள் நடக்கிற பணிகள் முடிந்திருக்கிறது. கொஸ்தலையாறு பணி இன்னொரு ஆறு மாத காலமாக அது முடியும்.
பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருக்கு.
சார் பல்வேறு இடங்கள்ல மின்சாரம் உள்ளிட்ட இபி வந்து சாலை பணிகள் வந்து இதை தோண்டி இருக்காங்க. அந்த பணிகள் எப்போ சார் முடியும்? சாலை பல்வேறு இடங்கள் ரோடு குண்டு குழியா இருக்கு.
சாலை ப இப்ப ஏற்கனவே சாலை பணிகள் கிட்ட ஐயாயிரம் ரோடு
ஐயா ரோடு வரணும். ஐயா ரோடு.
ஐயாயிரம் ரோடுக்கு டெண்டர் விட்டுட்டோம். எந்த நீங்க எந்தெந்த இடத்துல தண்ணீர் தேங்குகின்ற தெரிகிற இடத்தை அதை வந்து காங்கிரீட் சாலைகளாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தண்ணீர் தேங்காத அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யணும். சென்னையில் இருக்கிற முப்பத்தி ஐயாயிரம் சாலைகள் இருக்கிறது என்று கருதுகிறேன். ஐயாயிரம் சாலைகளை போட சொல்லி மாண்பு முதலமைச்சர் அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் எல்லாம் விடப்பட்டு சாலைகள் போட போறோம். என்ன
எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க. திமுக எந்த அளவுக்கு தயாரா இருக்கு?
நீங்க எங்களை மாநகராட்சியை பத்தி கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், அது தலைவர் சொல்றது. வணக்கம்.
ரியாக்ஷன் ரியாக்ஷன்.